ஹாய் காய்ஸ், இது VGS Atrocity vlog. இன்றைக்கி என்னென்னா சரஸ்வதி பூஜைக்கு cleaning work தாங்க பார்க்க போகிறோம். பாத்திரம்லாம் கிடந்து பாத்திரத்தெல்லாம் ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே எடுத்து விளக்கி வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விளக்கிட்டு இருந்தேன். விளக்கிட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்து நம்ம இது பண்ணணும். விளக்கி வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டேங்க. வச்சதுக்கப்புறமா இட்லி பொடி வந்து நம்ம அரைச்சிருந்தோம். அரைச்சதை வந்து பாக்ஸில் வந்து கொட்டி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இட்லி பொடி ரெசிபி வேணும்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து வீடியோ போடுறேன். அப்புறம் மேலேருந்து எல்லாத்தையும் ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ஒதுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி மதியத்துக்கு வந்து அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன் சாப்பாட்டுக்காண்டி. அப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா என்ன கட்டப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பூராமே பையுக்குள்ளே பை எல்லாமே பையாக தான் இருந்துச்சு. பைனா கட்டப்பை, மஞ்சப்பை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருந்தேன். தேவையில்லாததெல்லாம் எடுத்து வந்து நம்ம வந்து கடையில் வந்து கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒற்றை அடிக்கணும். ஒற்றை அடிச்சுட்டு நாளைக்காம நம்ம வந்து வீட்டெல்லாம் அலசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். விளக்கெல்லாம் துடைக்கணும். நின்று நம்ம வந்து கடையில் தான் சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடு சுத்தமாக இருக்கணும் இல்லையா? அதனால வந்து நம்ம வீட்டையும் வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போய் நம்ம வந்து சாமி கும்பிடணும். அப்புறமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பச்சை பயிறு வந்து வேக வச்சுருந்தோம். அப்புறம் முட்டை குழம்பும் பச்சை பயிரும் வேக வச்சு சாப்பாடு வடிச்சிருந்தோங்க. சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு இப்போ பாருங்கள் வீட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே. இதுதான் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.